Hi friends, welcome back to my channel. நம்ம காலையில் எழுந்த உடனே எல்லாத்துக்கும் செடி வளர்த்துறவங்களுக்கு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு ஒர்க் இருக்கும். அதை வந்து நம்ம எப்படி அந்த வேலை நம்மளுக்கு இருக்குன்னே தெரியாது. அதை செஞ்சால் தான் நம்மளுக்கு திருப்தியாகவும் இருக்கும். இந்த கிரேப்ஸ் கொடி 6-7 வருஷமாக என்கிட்ட இருக்குங்க. நிறைய ஃப்ரூட்ஸ் வந்து பழுத்திருக்கு. அதை எங்களை விட நிறைய பேர்ட்ஸு தான் யூஸ் பண்ணுவாங்க. அது போக தான் எங்களுக்கு கிடைக்கும். இது வந்து ஜூஸ் கிரேப்ஸுங்க. அடுத்தது நம்ம ரோஜா செடிகளுக்கு ஒரு ஸ்ப்ரே கொடுக்கலான்னு இன்றைக்கி நினச்சிருக்கேன். ரோஜா செடி ஒரு ஹெவி ஃபீடருங்க. நம்ம இலைகளுக்கு மேலேயும் சரி மண்ணுக்குள்ளேயும் சரி சரியான அளவில் நம்ம உரங்கள் கொடுத்துட்டு வரும்போது அது நம்மளுக்கு நல்லாவே பலனளிக்கும். நிறைய பேர் நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்த பின்னாடி எனக்கு அந்த மாதிரி பூக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறோம். ஆனால் அதுக்கு அவங்க அவ்வளோ கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணி தான் அதை மார்க்கெட்டுக்கு கொண்டு வராங்க. நம்ம வந்து கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணலைனாலும் ஆர்கானிக்காக நிறைய விஷயங்கள் இருக்குங்க. யூஸ் பண்ணால் கண்டிப்பாக ரிசல்ட் இருக்கும். நம்ம வீட்டிலே கிடைக்கக்கூடிய கிச்சன் வேஸ்ட், இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது வந்து எல்லாமே அரிசி கழுவின தண்ணியிலிருந்து எடுத்து வச்சு மறுநாள் காலையில் நம்ம செடிகளுக்கு கொண்டு வந்து கொடுக்கும்போது செடிகள் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பார்க்குறக்கு. இந்த மாதிரி செடிகள் வளர்த்தும் போது நம்மளுக்கு மைண்டு வேறு பக்கம், நம்மளுக்கு எந்த ஒரு நெகட்டிவ் தாட்ஸும் வராது. இதில் நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணும்போது நம்ம செடிகள் வளர வளர நம்மளுக்கு ரொம்பவே ஸ்ட்ரெஸ் பஸ்டராகவும் இருக்கும். நம்மளுக்கு இன்னும் வெஜிடபிள்ஸ் செடி வளர்த்தும் போது அதில் ஒரு காய் கிடச்சா கூட அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அதை நம்ம யூஸ் பண்ணும்போது அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் வந்து எப்சம் சால்ட் யூஸ் பண்ணி ஒரு ஸ்ப்ரே வந்து செடிகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேங்க. இது ஒன்றும் இல்லைங்க, இது வந்து பாறையிலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு உப்பு. இதில் மெக்னீஷியம் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்குது. இதை செடிகளுக்கு கொடுக்கும்போது நல்லா பச்சை பசேர்னு செடிகள் பார்க்குறதுக்கு நல்லா தள தளன்னு இருக்கும். அதுக்காக தான் இது கொடுக்குறது. ஸ்ப்ரேவும் பண்ணி விடலாம், மண்ணுக்கும் கொடுக்கலாம். இது வந்து 1 லிட்டர் தண்ணியில் ஒரு ஸ்பூன், அதாவது 5 கிராம்ஸ் அளவுக்கு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நம்ம செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணலாம். அதுக்கு முன்னாடி பூத்த பூக்கள் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடலாம். காய்ந்த இலைகள் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடலாம். அப்போ தான் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இந்த மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இது மார்னிங்கோ அல்லது ஈவினிங்கோ, ரொம்ப வெயில் வர்றதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் அந்த மாதிரி டைமிங் உங்களுக்கு எது வசதியாக இருக்கோ அந்த டைமில் ஸ்ப்ரே பண்ணுங்கள். இதை வந்து நம்ம மண்ணுக்கும் கொடுக்கலாம். நல்லா வேர்கள் வந்து நல்லா பிடிச்சு நம்மளுக்கு நிறைய தளிர்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக பயிர்கள் ஊற வச்ச தண்ணி, எந்த பயிர்களாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு மடங்கு தண்ணீர் கலந்து நம்ம இந்த மாதிரி செடிக்கு ஸ்ப்ரே பண்ணி விட்டால் போதுங்க. இதே ரிசல்ட் கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.